Hi guys, welcome to Review Raa. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து விஜய் ஆண்டனி அவரோட ஆக்ட் விநாயக் வைத்தியநாதன் டைரக்ட் பண்ண ரோமியோ படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி மலேசியாவில் ஃபாரினில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு கடன் அதையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. எதர்ச்சியாக மிருணாள் ரவியை பார்க்கும்போது, ஓகே நமக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நம்ம இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி வீட்டிலலாம் பேசி கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் மிருணாள் ரவிக்கு நம்ம ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ மிருணாள் ரவி விருப்பமே இல்லாமல் தான் இந்த கல்யாணத்தில் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் படுத்தப்படுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளே என்ன நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, மிருணாள் ரவி ஹீரோயின் ஆனாங்களா இல்லையா, விஜய் ஆண்டனி அவங்க லைஃப் நல்லா போச்சா இல்லையா, அதை பற்றின ஒரு கதை தான் இந்த ரோமியோ. எனக்கு இந்த படம் வந்து பிடிச்சிது. ஆனால் இந்த படத்தில் சில குறைகளும் இருக்குது, நிறைகளும் இருக்குது. நிறைகள் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா போணுச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் அதுவும் யோகி பாபுவோட காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமும் யோகி பாபு பார்க்குற மாதிரி இருக்குது ஸ்க்ரீனில். அண்ட் யோகி பாபு காமெடி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. பிஜிஎம் சாங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு. அண்ட் விஜய் ஆண்டனியோட ஆக்டாக இருக்கட்டும், மிருணாள் ரவியோட ஆக்டாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆக்டிங்கில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலையும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா விஜய் ஆண்டனியோட அந்த கோர்ட் ரூம் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹோட்டலில் ஒரு சீக்வன்ஸ் வரும் அதுவாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்டிங்கில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் விஜய் ஆண்டனி எப்போவுமே ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட்டு, ஒரு க்ரைம் சப்ஜெக்ட்டு அப்படின்னு தான் மேக்ஸிமம் சூஸ் பண்ணுவார். ஸோ ரொம்ப நாள் I think ஒரு இந்தியா பாகிஸ்தான் மூவிக்கு அடுத்து ஒரு Romo come romantic comedy movie அப்படிங்கிற மாதிரி இந்த படம் தான் எடுத்திருக்காரு. இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் கிட்ட இருக்குது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மைனஸ்ன்னு பார்க்குறேன். மேபி இதை ஒரு கட் ஷார்ட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட கட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ மிச்சம் எனக்கு குறையா எதுவும் ரொம்ப படலை. டியூரேஷன் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் குறையா பட்டுச்சு. அண்ட் சில இடத்துல செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தோணுச்சு. இது ஒரு நல்ல வாட்சபிள் மூவி தான். கண்டிப்பாக ஒன் டைம் தேட்டரில் ட்ரை பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங் வீடியோ.